ஹாய், நாம் ரொம்ப நாளைக்கு அப்புறம் பர்துபாயிலிருந்து தேரா துபாய்க்கு பயணம் பண்ணணும்னு ஆசைப்படும் பொழுது, சரி ரொம்ப நாள் ஆச்சு போட் வழியால் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டில் நம்ம ஏறி உட்கார்றதுக்கும் ஏறி உட்கார்றதுக்கு முன்னாடி அதோட விஷுவலை நம்ம பார்க்கும் பொழுது எவ்வளோ அழகாக இருந்துச்சுன்னு பாருங்கள். சுற்றி கடல் தண்ணி தாங்க. ஆனால் அந்த கடலில் எவ்வளோ அழகாக போய்கிட்டு இருக்கு. ஆனால் நிறைய பேர் எல்லாருமே வீடியோவும் ஃபோட்டோஸும் எடுத்து தன்னோட நினைவுகளை பகிர்ந்துக்க ஆரம்பித்தாங்க. நாம் மட்டும்தான் வீடியோ எடுத்து சுற்றி சுற்றி வீடியோ எடுத்து கொண்டே இருந்தோம். ரொம்ப அழகான நம்மளை சுற்றி நிறையா போட்டுகள் போய்கிட்டே இருந்துச்சு. அங்கேருந்து பர்துபாயிலிருந்து தேரா துபாய் வர்றதுக்கு வெறும் ஒரு திரகம்ஸ் தாங்க. ஆனால் இந்தியாவோட மதிப்பில் அது இருபத்தி நாலு ருபீஸுங்க. அந்த கடல் அலைகளோட நம்மளுடைய போட்டும் பயணிச்சு கொண்டே இருக்கும் பொழுது அது அழகாக இருந்துச்சு. அதை சுற்றி இருந்த பள்ளிவாசல்களும் அதுக்கப்புறம் அந்த போட்டில் பயணம் பண்ண அனைவருமே வந்து ஃபோட்டோவை எடுத்துக்கிட்டு போய்கிட்டு தான் இருந்தாங்க. நம்ம போட்டை எத்தனையோ போட்டுகள் கடந்துக்கிட்டு போய்கிட்டு இருக்கும்போது நாம் அதெல்லாம் கண்டுக்கவே இல்லை. ஏன்னா நம்ம வியூஸுக்கு வீடியோ எடுக்க மட்டுமே யோசிச்சுக்கிட்டு இருந்தோம். எவ்வளோ அழகா நேர்த்தியா எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்க. கண்டிப்பா நம்மளை கடந்து போற அத்தனை போட்டுகளும் நம்மளை பார்த்துக்கிட்டு தான் போனாங்க. ஆனா நான் அதை எப்பவுமே கண்டுக்கல. ஏன்னா நமக்கு தேவை வீடியோ மட்டும்தான். அந்த வீடியோவை நம்ம எடுத்துட்டு இருக்கும்போது இடையில யாரோ ஒருத்தவங்க கையை காமிச்சிட்டாங்க. அதனால அது வீடியோவோட பிரச்சனையா இல்லை அது என்னோட கையான்னு எனக்கே தெரியல. அப்படியே மெலேடியா போய்கிட்டு இருக்கும்போது அந்த அலைகளோட பயணத்துல எனக்கு மனசு ரொம்ப இதுவாக போய்கிட்டு இருந்துச்சுங்க. ஏன்னா மனசுக்கு இதமா பார்க்கும் பொழுது அந்த கடல் அலைகள் மாதிரி என்னுடைய மன அலைகளும் அப்படியே தகர்ந்து போய் கொண்டே இருக்கிறத என்னால் உணர முடிஞ்சிச்சு. இதுல நீங்க பயணம் பண்ற மாதிரியே நினைச்சு பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கும் அதே மாதிரி ஒரு ஃபீல் வரத்தான் செய்யும். ஆனா அந்த போட்ல அத்தனை பேருமே மொத்தத்தையும் ரசிச்சுக்கிட்டு தான் வந்துகிட்டு இருந்தாங்க, என்ன உள்பட. ஏன்னா நான் ஒன்லி வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கிறதுனால மற்றவங்கள பத்தி கவலைப்படலை. ஏன் கேட்குறீங்களா? ஏன்னா நமக்கு வீடியோவில் அழகழகான இயற்கை காட்சிகளை படம் பிடிக்கணும்னு மட்டும் தான் நினச்சிக்கிட்டு இருந்தோம். நம்ம முத முத வாங்கின சாம்சங் ஃபோனு தானே அல்ட்ரா டுவெண்ட்டி ஃபைவ்ல அழகா நேர்த்தியாக நமக்கு வீடியோவை எடுத்து கொடுத்துக்கிட்டே இருந்துச்சு. நம்மளுடைய நண்பர்கள் என்னைய கலாய்ச்சி கொண்டே தான் வந்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அதெல்லாம் நான் பொருட்படுத்தலை. ஏன் தெரியுங்களா? முன்னேறணும்னு நினைக்கும் பொழுது சில முட்டுக்கட்டைகள் நமக்கு விழத்தான் செய்யும். நம்மளை நோக்கி ஒரு அழகான படகு கடந்து போகும் பொழுது அதை நான் ஜூம் பண்ண முயற்சி பண்ணேன். அது என்னோட கேமராவில் சிக்கலை. என்றைக்குமே ஒரு லட்சியத்தை அடையும் பொழுது அந்த வீடியோ மட்டும்தான் நமக்கு கண்டிப்பாக பிடிக்க ஆரம்பிக்கும். ஏன்னா நம்ம என்றைக்குமே ஒரு லட்சியத்தை அடையணும்னா சில இடையூறுகள் வரத்தான் செய்யும், இந்த கடலில் போகிற அலைகள் மாதிரி. ஆனால் அலைகள் எவ்வளோ வந்தாலும் அதை கிழித்து கொண்டு தான் நம்மளுடைய போட்டு போய்கிட்டே இருந்துச்சு. நம்ம அடைய வேண்டிய இலக்கு வர்ற வரைக்கும் நமக்கு எத்தனை தடங்கள் வந்தாலும் அதை நாம் உடைச்சிக்கிட்டு தான் போய்கிட்டு இருக்கணும்.
அலைகள் துள்ளுவதும் மிதப்பதும் எவ்வளோ அழகா இருக்குன்னு மட்டும் பாருங்க. கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனல்ல கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் செக்ஷன் சும்மாவே தான் இருக்குது. முடிஞ்சா ரெண்டு கமெண்ட் போடுங்க. என்ன மாதிரி கண்டென்ட் நாங்கள் இப்போ லைக் பண்றீங்கன்றதை தெரிஞ்சிச்சுன்னா அது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த பயணம் எனக்கு ரொம்ப நாளுக்கு அப்புறம் நான் போகிறேன். குறைஞ்சபட்சம் ஒரு ரெண்டு வருஷம் ஆகி இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் தான் இந்த பயணத்தில் நான் பயணம் பண்ண ஆரம்பித்தேன். ஏன்னா போட்டில் அடிக்கடி நம்ம போகிறதில்ல, நம்ம அடிக்கடி பஸ்ஸை யூஸ் பண்ணுறதுனால. சரி, நேற்று ராத்திரி நண்பர்களோட போகும்போது அந்த இரவு காட்சிகள் என் மனசை ரொம்ப நெகிழ்ச்சி. பாருங்க, ஒவ்வொன்றையும் ஜூம் பண்ணி ஜூம் பண்ணி எடுக்கும் பொழுது அது ரொம்ப அழகாக இருந்துச்சு. அந்த ஒரு குரூஸ் ஒன்று போய்கிட்டு இருக்குது. அந்த குரூஸில் வந்துட்டு போகணும்னு நினச்சோம்னா அதுக்கு சாப்பாடு எல்லாமே அவங்க கொடுப்பாங்க. குறைந்தபட்ச பணம் மட்டும்தான் அவங்க அதில் வாங்குவாங்க. நான் அதை மட்டுமே ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கும்போது என் நண்பர்கள் சொன்னாங்க, இவ்வளோ அழகாக வீடியோ எடுக்கிறியே அப்படின்னு என்கிட்ட கேட்டாங்க. அது நமக்கு திறமை தானே. அது வீடியோவோட திறமைங்கிறத விட நம்ம மொபைல் அல்ட்ரா இல்லைங்க எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அது அதனால தான் இவ்வளோ கிளாரிட்டியாக குவாலிட்டியாக நம்மளால் கொடுக்க முடிஞ்சிச்சு. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் நான் உங்களை கண்டிப்பாக இந்த மாதிரி வாய்ஸில் நான் சந்திக்க போகிறேன். எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்களேன். கண்டிப்பாக என்னோட நண்பர்களோட போயிட்டு இருக்கும்போது என் நண்பர்களையும் கொஞ்சம் ஃபோட்டோ எடுத்தேன்.